karthigai மாதம் என்றாலே iyyapan மாதம் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு iyyapan பக்தர்கள் அனைவரும் 48 நாட்களுக்கு கடுமையான விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிப்பார்கள். அவர்களுக்கு கூட இந்த வரம் கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஒரு பெண் தனது கைகளாலேயே வெறும் களிமண்ணை வைத்து iyyapan சிலையை எப்படி தத்ரூபமாக உருவாக்கி இருக்கிறார் பாருங்கள். இந்த சிலையை பார்க்கும் பொழுது அப்படியே iyyapan வந்து அமர்ந்தது போல் மிகவும் நேர்த்தியாக தத்ரூபமாக அழகாக அமைந்திருக்கிறார். இதனால் பார்ப்பவர்கள் அனைவரும் உனக்கு iyyapan அருள் இருக்கிறதம்மா, அதனால்தான் இப்படி ஒரு சிலையை உன்னால் உருவாக்க முடிந்தது என்று கூறுகிறார்கள். எந்த ஒரு கடவுளை வணங்குவதாக இருந்தாலும் உண்மையாகவும் தூய அன்போடனும் வணங்குவதன் மூலம் நாம் கேட்கும் வரங்களை கடவுள் அள்ளி கொடுப்பார். அப்படித்தான் ஐயப்ப சுவாமியும் வரும் மாதங்களில் 2 மாதங்கள் மட்டுமே ஐயப்பனை தரிசிக்க முடியும். தினமும் இருவேளை குளித்து ஒருவேளை உணவு உண்டு தரையில் படுத்து உறங்கி விரதம் இருந்து செல்லும் ஐயப்ப பக்தர்கள் iyyapan ஒருபோதும் கைவிடுவதில்லை.